Hello friends, welcome to Government Job Ideas. So ISROவில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த ரெக்ரூட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் டென்த்து பாஸ் பண்ணதுலேருந்து ஐடிஐ, டிப்ளமோ, டிகிரி, பிஜின்னு வந்து உங்களுக்கு எல்லாருமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். So fireman, technician, technical assistant இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வேரியஸ் கேட்டகரியில் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஃபிஃப்டி சிக்ஸ் தௌசண்ட் ஹண்ட்ரட்லேருந்து one lakh seventy seven thousand five hundred இருக்கும். போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரி வந்து உங்களுக்கு வேரி ஆகும். உங்களுக்கு லைஃபே வந்து செட்டில்டு தான். ஏன்னா உங்களுக்கு சேலரியே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் சேலரியே உங்களுக்கு ஃபிஃப்டி தௌசண்ட்க்கு மேலே வந்து இருக்க போகுது. ஸோ லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன்த் நவம்பருக்குள்ளார நீங்கள் ஆன்லைன் மோடில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ ஐஎஸ்ஆர்ஓலேருந்து பாருங்கள் ஒரு சூப்பரான ரெக்ரூட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேரியஸ் கேட்டகரியில் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. Driver category, fireman category, scientist engineer category, இந்த மாதிரி வந்து டெக்னீஷியனு, டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் வந்து லைப்ரரி அசிஸ்டன்ட் வந்து ஏகப்பட்ட டைப்பில் போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து பாருங்கள், சயின்டிஸ்ட் இன்ஜினியர் கேட்டகரிக்கு வந்து இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா சேலரி வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தாறாயிரத்தி நூறுலேருந்து ஒரு லட்சத்தி எழுபத்தேழாயிரம் ஐநூறு வந்து உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். மெஷின் டிசைன் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா ஸ்ரீஹரிகோட்டாவில் தான் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து இருக்க போகுது. ஆந்திர பிரதேசில் தான் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் இருக்கும் இந்த கேட்டகரிக்கு. ஸோ குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், எம்இ, எம்டெக், எம்எஸ்சி வந்து நீங்கள் முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். மெஷின் டிசைனில் வந்து நீங்கள் பண்ணியிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பிஇ பிடெக் முடிச்சிருக்கணும். பிஇ பிடெக் பிஎஸ்சியில் வந்து பார்த்தோன்னா மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எம்இ எம்டெக் வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருந்தா இதுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க இந்த பர்டிகுலர் போஸ்டிங்ஸ்க்கு. அதே மாதிரி தான் இண்டஸ்ட்ரியல் இன்ஜினியரிங்க்கும் சேம் அதே குவாலிஃபிகேஷன் தான். எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா பிஇ பிடெக் பிஎஸ்சியில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங் வந்து முடிச்சவங்க இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃப்ரெஷர்ஸ் இதுக்கு எலிஜிபிள் தான். அதே மாதிரி அட்மாஸ்பியரிக் சயின்ஸ் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுற மாதிரி தான் எம்எஸ்சியில் வந்து நீங்கள் அந்த டிகிரி முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அனலிட்டிக்கல் கெமிஸ்ட்ரிக்கு அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தாலும் எம்எஸ்சியில் வந்து அனலிட்டிக்கல் கெமிஸ்ட்ரி முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். கெமிக்கல் இன்ஜினியரிங் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் பிஇ பிடெக்கில் கெமிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சவங்க வந்து எலிஜிபிள். ஸோ அதுக்கடுத்து வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து ஸோ அடுத்த கேட்டகரிக்கான போஸ்டிங் வந்து பார்த்தோன்னா டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் கேட்டகரிக்கான போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நானூறு வந்து சேலரி வந்து வரும். கெமிக்கல் இன்ஜினியரிங் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா டிப்ளமோல வந்து பாருங்கள் கெமிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் அப்ளை பண்ணுறீங்கன்னா டிப்ளமோவில் மெக்கானிக்கல் முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தோன்னா ஆட்டோமொபைலுக்கு வந்து நீங்கள் டிப்ளமோவில் ஆட்டோமொபைல் முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். அதுக்கப்புறம் சிவிலுக்கு வந்து பாருங்கள் டிப்ளமோவில் சிவில் முடிச்சவங்க, எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ்க்குலாம் வந்து டிப்ளமோவில் எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் முடிச்சவங்க, கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சவங்க, எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் முடிச்சவங்க. அதுக்கப்புறம் வந்து ஸோ ஓகே உங்களுக்கு இதில் சயின்டிஃபிக் அசிஸ்டன்ட் கேட்டகரிக்குமே போஸ்டிங் வந்து இருக்குது. இதுக்கு வந்து பாருங்கள், ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கெமிஸ்ட்ரி கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா நீங்கள் பிஎஸ்சியில் வந்து கெமிஸ்ட்ரி முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கு வந்து பிஎஸ்சியில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சவங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் ஃபைன் ஆர்ட்ஸ் நீங்கள் முடிச்சிருந்தா பேச்சுலர் டிகிரியில் வந்து ஃபைன் ஆர்ட்ஸ் முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். லைப்ரரி அசிஸ்டண்ட்டுக்குலாம் வந்து நீங்கள் வந்து கிராஜுவேட் டிகிரி முடிச்சுட்டு மாஸ்டர் டிகிரியில் வந்து லைப்ரரி சயின்ஸோ லைப்ரரி அண்ட் இன்ஃபர்மேஷன் சயின்ஸ் முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கடுத்து ரேடியோகிராஃபர் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் டிப்ளமோவில் ரேடியோகிராஃபி வந்து நீங்கள் முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பாருங்கள் டெக்னீஷியன் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் செவன்லேருந்து சிக்ஸ்டி நைன் தௌசண்ட் ஹண்ட்ரட் வரைக்கும் சேலரி வந்து இருக்கும். இதில் வந்து கெமிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து நீங்கள் வந்து ஐடி டென்த்து முடிச்சுட்டு ஐடியில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லியிருக்க மாதிரி கெமிக்கலோ இல்லைனா அட்டண்டன்ட் ஆப்ரேட்டரோ இன்ஸ்ட்ருமெண்ட் மெக்கானிக்கோ இல்லைனா மெயின்டெனன்ஸ் மெக்கானிக்கோ இந்த மாதிரி முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். ஸோ அதுக்கடுத்து வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து எலக்ட்ரிஷியன் ட்ரேடில் அப்ளை பண்ணுறீங்கனாலும் நீங்கள் டென்த்து முடிச்சுட்டு ஐடிஐயில் வந்து எலக்ட்ரிஷியன் ட்ரேடுக்கான சர்டிஃபிகேட் வச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து ஃபிட்டர் ட்ரேட்னா நீங்கள் ஐடிஐயில் ஃபிட்டர் முடிச்சவங்க, அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் சிவில்னா சிவில் முடிச்சவங்க, ரெஃப்ரிஜரேஷன்னா நீங்கள் ரெஃப்ரிஜரேஷன் முடிச்சவங்க, பம்ப் ஆப்ரேட்டர்னா பம்ப் ஆப்ரேட்டர், இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு கேட்டகரிக்கும் வந்து பாருங்கள் ஐடிஐ ட்ரேடில் முடிச்சவங்க வந்து இந்த டெக்னீஷியன் டிபார்ட்மெண்ட்டுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். டிராஃப்ட்ஸ்மேனுக்கு அதே தான், நீங்கள் டென்த்து முடிச்சுட்டு டிராஃப்ட்ஸ்மேன்ஷிப் வந்து பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கடுத்து குக்கு கேட்டகரிக்கெலாம் அப்ளை பண்ணுறீங்கன்னா இதுக்கு வந்து பாருங்கள், ஸோ டென்த்து நீங்கள் மஸ்ட்டாக வந்து நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஃபைவ் இயர்ஸ் வந்து குக்கிங் இதில் வந்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க இந்த கேட்டகரிக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். அடுத்து ஃபயர்மேன் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் ஃபயர்மேனுக்குலாம் வந்து பாருங்கள், ஸோ டென்த்து முடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஃபிசிக்கல் வந்து நல்லா இருக்கணும். ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸ்லாம் வந்து கண்டிப்பாக வந்து பார்ப்பாங்க. டென்த்து முடிச்சிருந்தாலே மற்றபடி எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. லைட் வெஹிக்கிள் டிரைவர் கேட்டகரிக்கெலாம் நீங்கள் டென்த்து முடிச்சிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு லைட் வெஹிக்கிள்க்கான டிரைவிங் லைசன்ஸ் இருக்கணும், டிரைவிங் ஃபீல்டில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து நர்ஸ் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் டிப்ளமோவில் நர்சிங் முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது மாதிரி வந்து உங்களுக்கு போஸ்டிங் தகுந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா டெக்னீஷியன் கேட்டகரி, ஃபயர்மேன் இந்த மாதிரி வந்து உங்களுக்கு டென்த்து முடிச்சதுலேருந்து நீங்கள் ஐடிஐ முடிச்சவங்க, டிப்ளமோ முடிச்சவங்க, டிகிரி முடிச்சவங்க, பிஇ முடிச்சவங்க, ஸோ எம்இ எம்டெக் முடிச்சவங்கன்னு வந்து எல்லாருக்குமே சான்ஸ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒன் பை ஒன்னாக செக் பண்ணி பாருங்கள். நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு மகேந்திரகிரி இருக்குது பார்த்தீங்களா, உங்கள் வந்து அங்கே வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா வேரியஸ் லொக்கேஷன் வந்து இருக்குது. நம்ம தமிழ்நாட்டிலையுமே வந்து பார்த்தோன்னா மகேந்திரகிரியில் வந்து உங்களுக்கு வந்து போஸ்டிங்ஸ் வந்து இருக்கலாம். ஓகே, இந்த வேலைக்கு வந்து ஏஜ் லிமிட்டு உங்களுக்கு வந்து பாருங்கள், இதில் சேலரி வந்து டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. அதாவது பார்த்தோன்னா இப்போ சயின்டிஸ்ட் இன்ஜினியர் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் உங்களுக்கு சேலரி வந்து பாருங்கள் பர் மந்த்துக்கு வந்து எண்பத்தாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு ரூபா வந்து இருக்கும். ஏன்னா உங்களுக்கு நான் ஃபஸ்ட்டு காமிச்சது வந்து பேசிக் பே தான். அது இல்லாமல் உங்களுக்கு அலவன்ஸ்லாம் எக்கச்சக்கமாக வந்து வரும். உங்கள் லைஃபே வந்து செட்டில்டு தான். இங்கே வந்து பாருங்கள், சயின்டிஸ்ட் இன்ஜினியர் கேட்டகரிக்கெலாம் எண்பத்தாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு ரூபா வந்து வரும். ஏஜ் வந்து பதினெட்டுலேருந்து முப்பது வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். இந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷனுமே இருக்குது. அதை நான் உங்களுக்கு லேட்டராக காமிக்கிறேன். அடுத்த கேட்டகரி வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து டெக்னிக்கல் அசிஸ்டண்ட்டுக்குலாம் வந்து அறுபத்தொம்பதாயிரத்து ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா சேலரி வந்து இருக்கும். அதுக்கடுத்து சயின்டிஃபிக் அசிஸ்டண்ட்டுக்கும் சேம் சேலரி தான், லைப்ரரி அசிஸ்டண்ட்டுக்கும் சேம் சேலரி தான். பதினெட்டுலேருந்து முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். ரேடியோகிராஃபருக்குலாம் வந்து பாருங்கள் முப்பத்தொம்பதாயிரத்து ஐநூற்றி இருபத்தஞ்சு ரூபா வந்து உங்களுக்கான சேலரி வந்து வரும். டெக்னீஷியன் டிராஃப்ட்ஸ்மேனுக்குலாம் உங்களுக்கு முப்பத்தி மூணாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தஞ்சு ரூபா சேலரி இருக்கும். குக்கு கேட்டகரிக்கு முப்பதாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா, ஃபயர்மேனுக்கும் அதே தான். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு கேட்டகரிக்கும் சேலரியுமே கொடுத்துருக்காங்க, ஏஜ் லிமிட்டுமே கொடுத்துருக்காங்க. இந்த ஏஜ் லிமிட்டெல்லாம் இல்லாமல் எஸ்சி எஸ்டியில் வரீங்க அப்படின்னா ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது. அதாவது முப்பத்தஞ்சு வயசுனா உங்களுக்கு ஃபைவ் இயர்ஸ் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, நாற்பது வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். இருபத்தெட்டு வயசுனா உங்களுக்கு முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஏன்னா ஃபைவ் இயர்ஸ் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஓபிசினா வந்து பாருங்கள் த்ரீ இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது. அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து போஸ்ட் கோட் வாரியாக வந்து உங்களுக்கான ஃபீஸ் டீட்டெயில்ஸுமே கொடுத்துருக்காங்க. அதாவது ஃபீஸை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கெல்லாம் ஃபீஸ் கிடையாது. அதே மாதிரி S C, S T, P W D, ex service ஃபீஸ் வந்து கிடையாது அப்படிங்கிறத கொடுத்துட்டாங்க. இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிறவங்களுக்கு எழுநூற்றம்பது ரூபா வந்து உங்களுக்கான ஃபீஸ் இருக்கும். அந்த ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரிட்டன் எக்ஸாம் அட்டன் பண்ணுறீங்க பற்றிலாம், அட்டன் பண்ணதுக்கு அப்புறம் உங்களுக்கு ரீஃபண்ட் வந்து கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து மீதி இருக்கிற இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த போஸ்ட் கோடில் இருக்கிறவங்க வந்து நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஐநூறுரூபா வந்து ஃபீஸ் இருக்கும். இவங்களுக்குமே எஸ்சி, எஸ்டி, ஆல் ஃபீமேல், பிடபிள்யூடிக்கெலாம் வந்து ஃபீஸ் வந்து கிடையாது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ நீங்கள் ஆன்லைன் மோடில் தான் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஆன்லைனில் நீங்கள் அப்ளை பண்ணும்போது என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக நீங்கள் அந்த ஃபைல் சைஸ் படி ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. பார்ட் ஏ, பார்ட் பியில் வந்து உங்களுக்கான கொஷின்ஸ் வந்து வரும். ஸோ அது எவ்வளோ நேரம் உங்களுக்கான எக்ஸாம் இருக்கும், மல்டிபிள் சாய்ஸ் கொஷினாக தான் வந்து இருக்கும். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தோன்னா பாஸ் கிரிட்டீரியாவுமே இங்கே கொடுத்துருக்காங்க, குவாலிஃபைங் கிரிட்டீரியா. ஸோ அதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். அதே மாதிரி இங்கே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், இந்த பர்டிகுலர் போஸ்டிங்ஸ் அப்ளை பண்ணுறீங்க அவங்களுக்குலாம் வந்து பார்த்தோன்னா எக்ஸாம் பேட்டர்ன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. அதாவது ரிட்டன் எக்ஸாம், ஸ்கில் டெஸ்ட் வந்து இங்கே மேலே கொடுத்துருக்க போஸ்டிங்ஸ்க்கு எல்லாத்துக்கும் வந்து பார்த்தோன்னா ரிட்டன் எக்ஸாம், ஸ்கில் டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கான பேட்டர்ன் ஆஃப் எக்ஸாமே வந்து பாருங்கள் உங்களுக்கு இங்கே கீழே கொடுத்துருக்காங்க. இந்த பேட்டர்ன் படி தான் எக்ஸாம் இருக்கும். ஸோ அதுக்கடுத்து வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், குக்கு கேட்டகரி, ரேடியோகிராஃபரு, நர்ஸ் கேட்டகரினா அதுக்கு தனியாக வந்து செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து ஃபயர்மேனுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா ஃபயர்மேனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாமும் இருக்கும், ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட் இருக்கும், அதுக்கப்புறம் மெடிக்கல்லாம் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஏன்னா ஃபயர்மேன் கேட்டகரிக்கு உங்களுக்கு ஃபிசிக்கல் வந்து கண்டிப்பாக பார்ப்பாங்க, மற்ற கேட்டகரிக்கெலாம் கிடையாது, அந்த கேட்டகரிக்கு வந்து இருக்குது. ஸோ அதுக்கடுத்து லைட் வெஹிக்கிள் டிரைவர் கேட்டகரிக்கெலாம் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாம் இருக்கும், அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு ஸ்கில் டெஸ்ட்லாம் வந்து இருக்கும், அந்த டிரைவிங் டெஸ்ட் அந்த மாதிரிலாம் வந்து இருக்கும். இந்த மாதிரி வந்து உங்களுக்கு போஸ்டிங் தகுந்த மாதிரி உங்களுக்கு வந்து எக்ஸாம்க்கான இது வந்து கொடுத்துருக்காங்க, pattern of exam. Exam centre வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. அதாவது ஃபஸ்ட்டு இந்த சயின்டிஸ்ட் இன்ஜினியர் கேட்டகரிக்கு மட்டும் உங்களுக்கு சென்னையில் வந்து எக்ஸாம் சென்டர் வந்து இருக்கும். அதே மீதி இருக்கிற ரிமைனிங் ஆல் போஸ்ட்டுக்குமே வந்து பாருங்கள் நம்ம தமிழ்நாட்டில் வந்து ரெண்டு லொக்கேஷனில் வந்து எக்ஸாம் சென்டர் கொடுத்துருக்காங்க. அதாவது சென்னை, திருநெல்வேலியில் வந்து உங்களுக்கு எக்ஸாம் சென்டர் வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதை தவிர உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜென்ரல் கண்டிஷன்ஸ்லாம் இருக்குது. அதை நீங்கள் ஒரு தடவை ரீட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னா வந்து பாருங்கள் ஆன்லைன் மூலம் தான் அப்ளை பண்ண போகிறீங்க. இங்கே வந்து how to அப்ளைல வந்து இங்கே வெப்சைட் லிங்க்குமே கொடுத்துருக்காங்க. இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் ஃபோர்டீன்த் நவம்பர் தான் லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் கரெக்டாக கொடுத்து நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். Thank you friends.